கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மையத்தில் பொன்விழா ஆண்டு கொண்டாட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் வட்டம் கீழ்நெல்லியில் உள்ள KVK வேளாண்மை அறிவியல் மையத்தில் நடைபெற்ற பொன்விழா ஆண்டு கொண்டாட்டத்திற்கு வேளாண்மை அறிவியல் மைய முதுநிலை விஞ்ஞானி சுரேஷ் தலைமை தாங்கினார். வேளாண்மை அறிவியல் மையத்தின் தொழில்நுட்ப வல்லுநர் மார்க்ரெட் அனைவரையும் வரவேற்றார். சித்தாத்தூர் கால்நடை மருத்துவர் கார்த்திக், வெம்பாக்கம் வட்டார தோட்டக்கலை உதவி அலுவலர் நரசிம்மன், சித்தாத்தூர் பள்ளியின் ஓவிய ஆசிரியர் பிரபாகரன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வேளாண்மை அறிவியல் மையத்தில் விவசாயிகள் எவ்வாறு பயனடைகிறார்கள் என்பது குறித்து விளக்க உரையாற்றினர். நிகழ்ச்சியில் விவசாயிகளுக்கு விவசாய இடுபொருட்கள், மரக்கன்றுகள், கோழி குஞ்சுகள் வழங்கப்பட்டது. வேளாண்மை அறிவியல் மையத்தின் கால்நடை அறிவியல் தொழில்நுட்ப வல்லுநர் மாயகிருஷ்ணன் கோழி வளர்ப்பது குறித்தும், உழவியல் தொழில்நுட்ப வல்லுநர் ஐஸ்வர்யா இயற்கை விவசாயம் குறித்தும், தோட்டக்கலை வல்லுநர் விஜயகுமார் பழக்கன்றுகள் நடவு முறை குறித்தும் விவசாயிகளுக்கு எடுத்து கூறி அவர்களுடன் கலந்துரையாடினர். இந்த நிகழ்ச்சியில் விவசாயிகள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். முடிவில் வேளாண்மை அறிவியல் மையத்தின் தொழில்நுட்ப வல்லுநர் நாராயணன் நன்றி கூறினார்.